ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சூப்பரான vlogங்க. இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறோம் அப்படின்னா, என்ன vlog சொல்லுங்க.
சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும்.
நான் சொல்லல, நீங்களே சொல்லுங்க.
இன்னொரு 4 டேஸ்ல ஒரு ஸ்பெஷல் டே இருக்கு.
என்ன டே?
நம்மளுக்கு Valentine's day, wedding, அது வெட்டிங் ஆனிவர்சரி எல்லாமே வருது.
Valentine's day, anniversary எல்லாமே லைனா வருது. ஆக்சுவலா வேலண்டைன்ஸ் டேக்கு தான் நம்ம மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணோம்.
ஆமா ஆமா.
ஆனா அன்னைக்கு டேட் நல்லா இல்லைங்கிறதால அது பரவாயில்ல ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த நாள் கொஞ்சம் கிட்ட வராதப்பா, ஜூம்ல வராதப்பா, மூஞ்ச பார்த்து பயந்துட போறாங்க.
நெக்ஸ்ட் டே ஆனிவர்சரி வரும். இல்ல இல்ல, தூரமா தான் இருக்கிறோம், பயப்படாத.
அதனால அதுக்கு அடுத்த நாள் நமக்கு வேலண்டைன்ஸ் டேக்கு அடுத்த நாள் ஆனிவர்சரி வருது. எப்பவுமே வந்து இந்த ட்ரெயினை ஓடி போய் அவசரத்துல பிடிப்பாங்க பாத்தீங்கன்னா, அதே கதை தான். இன்னும் 2 நாள்ல 3 நாள்ல ஆனிவர்சரி. இப்போதான் என்ன ஆனிவர்சரி ஷாப்பிங் கூட்டு போறீங்க. இப்போதுக்கப்புறம் நான் எப்போ ஒரு சாரி எடுத்தா அது பிளவுஸ் ஸ்டிச் பண்றதுக்கு அட்லீஸ்ட் ஒரு 1 வீக்காவது நான் டைம் கொடுக்கணும். இதுக்கப்புறம் நான் எப்படி பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி நான் எப்படி ஆனிவர்சரிக்கு அந்த ட்ரெஸ்ஸை போட்டு நான் எப்படி ஆனிவர்சரியை கொண்டாடுவேன்? இது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்.
ஏதாவது ஒரு
தீபாவளியா 2 நாள் முன்னாடி கூட்டு போறீங்க, பொங்கலா ஒரு 2 நாள் முன்னாடி கூட்டு போறீங்க. அதனாலயே அங்க தீபாவளி பொங்கலுக்கு நான் எடுக்கிற ட்ரெஸ்ஸை அன்னைக்கு வியர் பண்ணவே முடியாது. அதே மாதிரி தான் ஆனிவர்சரி கதையும். ஆக்சுவலாக நம்ம சண்டேவே போயிருக்க வேண்டியது ஷாப்பிங். அன்னைக்கு சண்டே ஒரு ஃபங்க்ஷன் போனதால போக முடியல.
லேட் ஆயிடுச்சு.
சரி, இன்னைக்குமே வந்து ஆஃப் அன் தான் கிட்டத்தட்ட 2 o'clock ஆகுது. டைம் கம்மிங்க,
2 o'clock ஆயிடுச்சு இங்கே வீட்லயே.
2 o'clock ஆயிடுச்சு. சார் காலையில கிளம்ப சொன்னார். அதுக்கப்புறம் அப்படியே எங்களை கிளம்ப சொல்லிட்டு அவர் கடைக்கு போய் 2 மணிக்கு தான் வந்திருக்காரு. இப்போ நாங்கள் ரெடி ஆயிட்டோம். இப்போ அப்படியே நம்ம வந்து வாங்க போகலாம், ஆனிவர்சரி ஷாப்பிங் போகலாம்.
ஆமா,
இதுக்கப்புறம் போயிட்டு என்னென்ன வாங்க முடியும்னு தெரியல. ஆனால் வாங்கினாலும் கண்டிப்பாக ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ண முடியாது. சுடிதார் இல்லை சல்வார் வாங்குறோமா, இல்லை வேற ஏதாவது எனக்கு ஆனிவர்சரி ஸ்பெஷல் கிஃப்ட் ஏதாவது வாங்கி தராரா, எல்லாமே இந்த வீடியோவில் வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போலாம்.
போலாம். என்னம்மா ஸ்பெஷல்?
இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலும் இல்லை. நீங்க தான் என்ன சமைக்க வேணாம், வெளியே சாப்பிடலாம் இன்னைக்கு ஒரு நாள் கூப்பிட்டீங்க. அதனால நான் சமைக்கவே இல்லை.
ஆமா,
நேற்று பச்சை வேர்க்கடலை வாங்கிட்டு வந்தோம். நல்லா ஸ்வீட்டா இருக்கு வேர்க்கடலை. இங்க பாருங்க, வேக வச்சுட்டேன்.
நல்லா பெருசு பெருசா இருந்துச்சு.
சூப்பரா இருக்கு. பெருசு பெருசா இருந்தாலுமே சில வேர்க்கடலாம் வந்து சப்புன்னு இருக்கும். இது நல்லா ஸ்வீட்டா இருக்கு, நல்ல சூப்பரா இருக்கு வேர்க்கடலை. அதுக்கப்புறம் இன்னைக்கு தைப்பூசம் இல்லைங்களா, அதனால நான் வந்து இன்னைக்கு ஸ்வீட் பண்ணியிருக்கேன். கஸ்டர்ட் ஃப்ரூட், ஜவ்வரிசி கஸ்டர்ட் ஃப்ரூட் பண்ணியிருக்கேன்.
கஸ்டர்ட் ஃப்ரூட்.
தைப்பூசத்துக்காக பண்ணல, நான் சாப்பிட்றதுக்காக பண்ணேன்.
அப்புறம் அதை மட்டும் சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே கிளம்ப போறோம். போற வேலை ஏதாவது சாப்பிட்டு போயிடலாமா? இந்த வீடியோல வந்து நான் இன்னொரு விஷயத்த சொல்லியே ஆவேன். அவங்க சொல்லவே கூடாதுன்னு சொல்ல நான் சொல்லியே ஆவேன். என் கையில வாட்ச் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, டிஃப்ரெண்டா.
நல்லா இருக்குல்ல? அழகா இருக்கு. எனக்கு வந்து வேலண்டைன்ஸ் டேக்கு ஆனிவர்சரிக்கு கூட இவர் ஃபர்ஸ்ட் கிஃப்ட் கொடுக்கல, இன்னமும் கொடுக்கல. அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்பெஷல் பர்சன் ஒரு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த வாட்ச். ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு ரொம்ப நாளாவே இந்த மாதிரி கோல்டு கலர்ல வாட்ச் வாங்கணும்னு ஆசை. என்கிட்ட முன்னாடியே கோல்டு கலர் இருந்துச்சு, அது வந்து ஒரு மாதிரி ஃபேட் ஆயிடுச்சு. அது யார் அந்த ஸ்பெஷல் பர்சன்ங்கிறத நாங்க சொல்லக்கூடாது, வேண்டாம். ஆனா எங்களுக்கு அவங்க ரொம்ப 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 ஸ்பெஷல். அது வந்து ஆமா, ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
அவங்களுக்கு தெரியும்.
அதை சொல்லிட்டோம்னா அதுக்கு பின்விளைவுகள் நிறைய வரும். அதனால வேண்டாம். அந்த ஸ்பெஷல் பர்சன் கொடுத்த இந்த ஸ்பெஷல் கிஃப்டை அவங்களுக்காக நான் வியர் பண்ணி, அது யாருங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
Thank you.
சரி, அப்படியே பேசிட்டே இருக்காம கிளம்புவோமா?
நல்லா இருக்கு. ஆமா, டைம் ஆயிடுச்சு, போலாமா?
எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு எவ்வளோ அழகா செஞ்சிருக்க. இதை விட்டுட்டு வா, எனக்கு இதெல்லாம் வேணாம், ஹோட்டல்ல சாப்பிடலாம் வான்னு கூப்பிடுறீங்களே. இதை சாப்பிட்டுட்டு தான் நான் ஹோட்டல்ல போய் மிச்ச வயிறுக்கு தான் சாப்பிடணும். ஃபர்ஸ்ட் நான் செஞ்சதுக்காகவாது கொஞ்சமா சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிடலாம்.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீயும் சாப்பிட்டீங்களா? சரி சரி, ஓகே. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நல்லா வெயிலுக்கு வேற குளிர்ச்சியா ஃப்ரூட்ஸு
குலு குலு குலுன்னு இருக்கா? இப்படி வாங்க, அங்க ஒரு மாதிரி பாத்திரம்லாம் தெரியுது, இப்படி வாங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? அப்படியே தெரியுது, அப்படியும் தெரியுது, அப்படியும் தெரியுது.
ம் ம் ஓகே, பேக்ரவுண்டு
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. ஓகே ஓகே. எப்படி இருக்கு? இதுல வந்து ரொம்ப ஹெல்த்திங்க.
நல்லா இருக்கு.
இது எனர்ஜி ட்ரிங்க் ஆக்சுவலா.
மாதுளை, ஆப்பிள், வாழைப்பழம்
இது என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ என்ன வேணா போட்டுக்கலாம். இதோட ரெசிபி வந்து நம்ம இன்ஸ்டாகிராம்ல ஷார்ட்ஸ்ல அப்லோட் பண்ணியிருப்போம்.
நல்லா இருக்கு. பாயாசம் கூட அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
இது பாயசம் மாதிரியா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கும். லைட்டா ஐஸ்கிரீம் டேஸ்ட் வருதா?
ம், லைட்டாக ஜிகுது அந்த டேஸ்ட் இருக்கு.
சரி, அம்பரீஷ் குட்டிக்கு கொடுத்து எப்படி இருக்குன்னு கேட்போம். அம்பரீஷுக்கு இதுல இருக்க ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஊட்டக்கூடாதான், வெறும் இந்த பால் மட்டும் தான் ஊட்டணுமா.
ஆமாம்,
எப்படி இருக்குன்னு பாரு, உண்மையை சொல்லணும்.
இங்கே பாரு, அம்மாக்காக சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லணும்.
என்ன எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? எந்த மாதிரி டேஸ்ட் இருக்கு?
பால் மாதிரி இருக்கு.
பால் ஐஸ்கிரீம் மாதிரி இல்லையா?
ஐஸ்கிரீம் மாதிரியும் இருக்கு, பால் மாதிரியும் இருக்கு.
ரெண்டு மிக்சிங்கில் இருக்கு.
பால் மாதிரி இருக்கா? நானே இன்னும் சாப்பிட்டு பார்க்கல. நல்லா தான் இருக்கு.
ம்,
இது வந்து பெரிய பெரிய விஐபி வீட்டுல எல்லாம் கல்யாணத்துலலாம் இது லாஸ்ட்ல பந்தியில வைப்பாங்க.
சரி, நம்ம விஐபி தான் ஆக முடியல.
இவ்வளவுதான் வைப்பாங்க.
அப்படி இது சாப்பிட்டா விஐபி ஃபுட்டில் சாப்பிடலான்றியா?
இல்ல அது ஆக்சுவலா ஏன்னா இது வந்து ரொம்ப எக்ஸ்பென்ஸ் ஆகும். பால் வந்து கிட்டத்தட்ட அரை லிட்டர் பாலை ஊத்துனாலே நமக்கு 1/4 லிட்டர் தான் கிடைக்கும். அந்த அளவுக்கு அது நல்லா சுண்டா காய்ச்சி செய்யறோமா, அதனால கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ஆகும். இதே பாயாசம்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இது அதனாலதான் இது வந்து விஐபி வீட்டுலாம் செய்யறாங்க போல. இதுக்கு பேர் வந்து விஐபி டிஷ், விஐபி டெசர்ட்னு தான் சொல்லணும்.
காரு
அப்படியே போட்டது ரீல்ஸ்ல அப்லோட்.
போட்டேன் அப்லோட் பண்ணிட்டேன்.
VIP car.
இன்னைக்கு தைப்பூசம்ல முருகர் எவ்வளவு அழகா இருக்காரு பாருங்க. நம்ம பூஜை ரூம் எப்படி இருக்கு பாருங்க. மங்களகரமா மங்களகரமா மஞ்சள் மஞ்சளா ஒரே மங்களகரமா இருக்குல்ல பூஜை ரூமே. இப்படி இருந்தாதாங்க ஒரு பாசிட்டிவ் வைபாவே இருக்கு, சூப்பரா இருக்கு. சரி, நம்ம விளக்கு ஏத்திட்டோம். பட் ஒரு 10 மினிட்ஸாவது இருக்கணும். இருந்ததுக்கு அப்புறம் தான் வெளில கிளம்பணும். உடனே அணைச்சிட்டு கிளம்பக்கூடாது. ஆனால் ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிளம்பலாம். நான் தான் கருப்பாயிட்டேனா இல்லை இந்த கேமரா தான் கருப்பா காட்டுதான்னு ஒண்ணுமே தெரியல. மூஞ்சி ஏன் இவ்வளோ கருப்பா தெரியுதுன்னு தெரியல. அம்பரீஷ் மட்டும் வெள்ளையா தெரியுதான் இல்ல. இப்போ நான் தள்ளுவண்டி கடைக்கு வந்திருக்கோம். ஏன்னா இன்னைக்கு ஃபுல்லா வெஜ் தான். அதனால தள்ளுவண்டி கடை அந்த தள்ளுவண்டி கடையா இருந்தாலும் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு தெரியுதா?
தள்ளுவண்டி கடை வெஜ் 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 இது.
பேக்ல பாருங்க, இங்கே தான் நம்ம சாப்பிட போறோம். சாப்பிட்டுட்டு போலான்னு. சரி, போய் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
ம் சரி.
வெஜ் மீல்ஸ் தான். எவ்வளோ ஒரு சாப்பாடு?
சாப்பாடு 50 ரூபா வாங்கிக்கிறேன்.
50 ரூபாய். ஆனா எடுத்துக்கோ. கூட்டு, கீரை கூட்டு. கீரை கூட்டுலாம் 50 ரூபாய்க்கு கொடுக்கறதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல. கீரை கூட்டு, சாம்பார், கத்திரிக்காய் சாம்பார், பேட் வத்தல்.
கீரை, சாம்பார், வத்தல், இதுக்கப்புறம் காரக்குழம்பு இருக்குது, ரசம் இருக்குது, மோர் இருக்குது.
ஆமா, மோர் இருக்கு, சிக்கன் குழம்பு இருக்கு, முட்டை குழம்பு இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா நம்ம வந்து இன்னைக்கு வெஜ் சாப்பிட போறோங்கிறதால எதுவுமே வாங்கல.
வெஜ்ஜு அது கேட்குறவங்க தனியாக வச்சுருக்காங்க.
சார் வந்து இன்னைக்கு வெஜ் சாப்பிடணும்னு சொன்னதால சாப்பாடே வாங்கல.
இல்லை இல்லை, வீட்டில் இந்த கஸ்டர்ட் சாப்பிட்டேன், வேர்க்கடலை சாப்பிட்டேன், வேர்க்கடலை நிறைய சாப்பிட்டேன்.
அந்த கஸ்டர்டு நான் கொடுத்தது ஒரு 2 கரண்டி கஸ்டர்டு.
நல்லா வயிறு ஃபுல்லாக இருக்குது, போதும்.
அப்படிலாம் கிடையாதுங்க. உண்மையான ரீசன் என்னன்னா நான் வெஜ் இறங்காது. இப்போ நான் வெஜ் இறங்கல, அதுதான் கரெக்டா?
அப்படி கிடையாது. இல்லை இல்லை, அதனால கிடையாது. ம்
சரி, சாப்பிட்டுட்டு பார்க்கலாம். எனக்கு பசிக்குது. இப்படி கேமரா காமிச்சிட்டே இருந்தா எனக்கு சாப்பிட முடியாது.
சரி, சாப்பிடு சாப்பிடு. அம்பரீஷ் வத்தல் மட்டும் சாப்பிட்றோம். என்ன அம்பரீஷ் வத்தலை?
உங்க அம்மா சாப்பாடு விடுவோம்.
ஆமாங்க, அம்மாட்ட ஆமாங்க. கடலை போடுறதா? கடலை போட்டுக்கிற வாயில.
வந்து ஃபர்ஸ்ட் வயிறு ஃபுல் பண்ணிட்டா தானே தெம்பா ஷாப்பிங் பண்ண முடியும்.
ஆ
அதனால ஃபர்ஸ்ட் கடலையை போட்டுட்டு அப்புறம் போய் நம்ம கடலை வாசனை இருக்குல்ல, இந்த வாசனை இவ்வளோ ரேட்டு விற்கிது, எப்பதான் குறையும்?
ஆமாம்.
இதே மாதிரி இன்னொரு மாடல்
இதில் பாரு.
போட்டோ.
ம் இங்கே பாரு. ம் இங்கே பாரு.
ஆனா இது நல்லா தான் இருக்கு.
ம்
வேஸ்டேஜ் தான் ரொம்ப ஜாஸ்தியா. நெக்ஸ்ட் டைம் எடுத்துக்கலாம் அது.
ம் வேஸ்டேஜ் தான் அதிகம்.
போட்டோ.
ம் எடுத்துட்டேன். ஃபுல்லாக விநாயகர்ல.
ரொம்ப அழகா இருக்கு. பட் வேஸ்டேஜ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
ஏய், இது வேற செயின் கூட தான் இருந்துச்சு. மேட்ச் பண்ணிட்டு வந்துட்டீங்க போல.
நான் பின்னாடி கை வைக்காம போட்டோ எடுக்கணும்.
ஆ போடு.
என்ன வேணும்?
எட்டு வாங்கலாம், என்ன வாங்கலாம்னு
ஆ? நீ யூஸ் பண்ணதுதான்ப்பா எல்லாமே. எல்லாமே இதுல நீ யூஸ் பண்ணதுதான், எதுவுமே புதுசா இல்ல. ஆனாலும் நீ கேட்க மாட்ற. வரப்பெல்லாம் ஒரு டாய்ஸ் வாங்கினா எல்லாமே நீ வாங்கினதா இருக்கு, எதுவுமே புதுசா இல்ல.
ஏ வா, எல்லாமே
ஐயோ அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம்.
என்னது என்னது?
பாண்டா.
அப்படியே அதுக்கு கீழே இருக்கிற பட்டன் அமுனா அப்படியே எரேஸ் ஆகும்.
ஓ இது இது
அப்படியே எரேஸ் ஆயிடும். இது பெருசா.
ஓ ஏ பென்சில் பாக்ஸா யூஸ் பண்ணிக்கலாமா இதை? அங்க பாரு உள்ள, இதுல பென்சில் பாக்ஸாவும் நீ யூஸ் பண்ணிக்கலாம் உள்ள. இது திறந்து காட்டுங்க.
இது
அது வந்து பிளைன் தான். அதை பாரு, பென்சில் பாக்ஸ் வச்சுக்கலாம். அங்க பாரு, அங்க பாரு. இது பாரு, இதையும் காட்டுங்க. இந்த கிரீன் எடுத்துக்கலாமா?
அது நல்லா இருக்கும்.
இது நல்லா இருக்குல்ல?
ம், நல்லா இருக்கும்.
சார்லி ஜிம்கானால விஜய் போட்டிருப்பாரு.
இந்த கலர் கூட நல்லா இருக்கும்பா அம்ரீஷ்க்கு.
ஆஹா, அது அந்த ஷர்ட் மெட்டீரியல் நல்லா இல்ல. இதுதான்
சைஸு
3 to 4, 3 to 4 years. இது ஓகேவா? பட் இங்க பாருங்க, அவன் டாய்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் அவன் வேலை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அவன் எதை எடுத்தாலும் கண்டுக்க மாட்டான். அம்பரீஷ்
இல்லையே, சைஸு 5 to 6 தான் இருக்கு.
3 to 4, 4 to 5,
இது கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அது 3 to 4 இருக்குது.
4 to 5 okay.
இதே அவனுக்கு பெருசாக தான் இருக்கும். பெருசாக தான் இருக்கும். 3 to 4 தான் கரெக்டாக.
இது நல்லா இருக்குல்ல?
ம், நல்லா இருக்கும்.
அம்பரீஷ்க்கு.
இது ஒன்று, இது ரெண்டு எடுத்துடலாம். நல்லா இருக்கும்.
ஏய் வேணாம் வேணாம், ஏதாவது ரெண்டு போதும், அப்பப்ப எடுத்துக்கலாம். வேண்டாம்,
ஏய் நல்லா இருக்குப்பா. எல்லாம் இதெல்லாம் கலர் கலர் கிடைக்காது எல்லாருக்கும். நல்லா இருக்கும்.
கிடைக்கும் கிடைக்கும், அப்பப்ப வந்துட்டு தான் இருக்கு. இது கொஞ்சம் கெத்தா இருக்குல்ல?
ஏய், எனக்கு பிடிச்சிருக்கு இந்த எல்லோவும் இந்த கிரீனும். எனக்கு கலர் தான் பிடிக்கும்.
அப்ப இது வேணாம்.
அது இருக்கும்.
எப்ப பாரு, ஒண்ணு இந்த ஒயிட்டு, அதை விட்டா அந்த சாண்டலு, அதை விட்டா இந்த எல்லோ.
அப்பா வேற என்ன போகலாம் ஜென்ஸுக்கு?
போன தடவை இந்த எல்லோ கலரை இதே கடையில தான் வாங்கணும்.
ஜென்ஸுக்கு ம் காலி ஆகிட்டு
அந்த எல்லோ கூட இங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எங்க இருக்குன்னு காலி ஆயிடுச்சா? அதனால நீங்க எத்தனை ட்ரெஸ் வாங்கினாலும் எனக்கு என்னமோ உங்களுக்கு ட்ரெஸ்ஸே இல்லாத மாதிரி தான் இருக்கு.
லென்த்து கரெக்டாக இருக்கு பாரு.
ஆ கோமாளி மாதிரி இருக்கு, ட்ரெஸ்ஸே நல்லா இல்லை.
நல்லா இல்லை.
ஃபைனலி நாங்கள் வெள்ளை கலரை தூக்கிட்டோம். அதே வெள்ளை கலர், அதில் மாற்றமே இல்லை. ஃபோன் கொடுங்க,
யார் பே பண்ணலாம்? ம், பிக்கி பிங்கி பாக்கி போடலாமா? ஆ, யாருக்கு வருது?
கொடுங்க.
ம்,
ஷர்ட் கொடுங்க. எடுக்க நானே பண்ணிட்டேன்.
பல்கா எடுக்கணும்டா.
வனிதாவோட கிஃப்ட்டு.
2300 ஜிபேவா?
ம்
கால் கிலோ பலாப்பழம், அதுவும் ஸ்வீட்டே இல்ல, சுத்தமா ஸ்வீட்டே இல்ல. இங்க பாரு, வெள்ளையாவே இருக்கு.
ம்
ஆனா நீ வாங்கியே ஆகணும்னு ஒத்த கால நிக்கிறீங்க. இந்த பாரு, வெள்ளையாவே சுத்தமா ஸ்வீட்டே இல்ல.
சரி, சும்மா சாப்பிடணும் போல இருந்துச்சு.
இந்த பாரு, அவரே சொல்றாரு ஸ்வீட்டே இருக்காது மேடம், இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறாரு.
ரொம்ப நாள் ஆச்சு.
இப்ப சுத்தமா ஸ்வீட்டே இல்ல.
ரொம்ப நாள் ஆச்சுல்ல.
கால் கிலோ 70 ரூபாய். மல்லிப்பூ வந்து ஒரு முழம் 60 ரூபாய். ஆனா பரவாயில்ல.
மல்லிப்பூ ஆனால் அங்கே 100 ரூபால.
அம்மா
ஆமா, நம்ம ஜிஆர்டி கிட்ட வாங்கி வச்சோம்ல மதியானம், அங்க வந்து 70 ரூபாய். சரி, 70 ரூபாய் இல்ல, ஜாதி வந்து 70 ரூபாய், மல்லி 100 ரூபாய் சொன்னாங்க. ஆனா கொஞ்சம் அடர்த்தியா இருந்துச்சு. இங்க கொஞ்சம் எடையடையா இருக்கு, 70 ரூபாய் சொன்னாங்க. அப்புறம் 60 ரூபாய்க்கு கேட்டு வாங்கினேன். அங்கேயும் போய் பேரமா அப்படின்னு கேட்கக்கூடாது.
டாடி
இந்த பாருங்க, அம்பரீஷ் கீழே வந்துட்டான்.
கீழே விழுந்துட்டான் அம்பரீஷ். திருஷ்டி கண் திருஷ்டி பட்டுருச்சு,
ஓடி வந்தான் பாஸ்டா, கீழே ஹோட்டல் வாசல்ல கரெக்டாக விழுந்துட்டான்.
கண் திருஷ்டி பட்டுருச்சு.
ஆமா,
சரி, நம்ம என்ன சாப்பிடலாம் சொல்லுங்க?
என்ன
பீஸாவா?
பீஸா?
பீஸா வேற
என்னதுமா அது?
ஃப்ரைட் இட்லி
ஃப்ரைட் இட்லி. பொரிச்ச பரோட்டா, பொரிச்ச பரோட்டா மாதிரியா?
இல்ல, சில்லி பரோட்டா மாதிரி. இது வந்து சில்லி இட்லி, அதுதான் ஃப்ரைட் இட்லின்னு சொல்றாங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, தோசை மாதிரி, தோசை
இங்க இது வந்து ஸ்பெஷல் டிஷ்.
ஆ,
மாதிரி பண்ணிட்டா.
அதெல்லாம் பண்ணாத, கம்முனு இருக்கு.
இங்க இது வந்து ஸ்பெஷல் டிஷ். மினி இட்லியை வந்து மசாலா போட்டு சாஸ்லாம் போட்டு தராங்க. சில்லி சிக்கன் மாதிரி இது சில்லி இட்லி. பூரி வெறும் உருளைக்கிழங்கு தானா?
ஆ, சாம்பார்.
சென்னா சென்னா
அம்பரீஷ் ஒன்று மட்டும் தான் வரல.
ஆமா,
பீஸா கேட்டிருக்கான்.
ஆமா, அம்பரீஷ்க்கு பீஸா வந்துருச்சு.
இது வந்து
Corn pizza, corn pizza.
Corn பண்ணுங்க.
தேவையானதை மட்டும் ஊத்திக்கோ, ஃபுல்லா ஊத்தி வேஸ்ட் பண்ணாத. அம்மா கொஞ்சமா ஊத்தி தரேன். 2 மணிக்கு வந்தோம்.
கடையெல்லாம் மூடி ஸ்ரீநகர் தூங்குனதுக்கு அப்புறம் தான் கிளம்புறோம்.
கடையெல்லாம் மூடிட்டாங்க. இங்க பாருங்க, பாண்டி பஜார்ல ஃபுல்லா மூடிட்டாங்க. நாங்க சாப்பிட்ற ஹோட்டல் மட்டும் தான் இருந்துச்சு.
ஆனால் 10 மணி தான் ஆகுது, நீ சீக்கிரம் மூட்டாங்க எல்லாரும்.
இல்ல வீக்கெண்டுனா கொஞ்சம் ஓப்பன்ல இருக்கும்.
ஆமாம், ரொம்ப லேட்லாம் இல்லை, 10 o'clock தான் ஆகுது.
வீக் டேஸுங்கிறதால அப்படியே பேசிக்கிட்டே நம்ம அடுத்தது எங்க போறோம்?
வீட்டுக்கு தான் போகிறோம். போயிட்டு தூங்க வேண்டியதுதான்.
போயிட்டு
காலைல ஸ்கூல் அம்பரீஷ்க்கு.
போயிட்டு நாங்க என்ன வாங்கணுங்கிறத காமிச்சுதான் தூங்குவேன் நானு.
ஆமாம், ஓப்பன்.
ஏன்னா நான் மறுபடியும்
ஆமாம், சரி,
நானும் நானும்
அடுத்த விளாக்ல எடுக்க முடியாது.
ஏன்னா நான் வாங்கணுன்றதை காமிச்சிடலாம். சரி
அதனால இந்த விளாக்லயே காமிச்சிடலாமா?
சரி.
ஐயோ,
இது சீலா மீன் ரத்தமாக இருக்குது. எவ்வளோ கேளு. நல்லா சேவல் நல்லா இருக்கு.
எவ்வளவு சொல்றாங்க?
சீலத்துக்கு 650 ரூபா கொடுமா.
650.
எங்களுக்கு தெரியாத தெரியாத மாதிரி சொல்கிறீங்க.
பெரிய மீனே
ஆ,
இது என்ன ஒரு 1.5 கிலோ தான் இருக்கும்.
அவ்வளோதான் இருக்கும். எவ்வளோ கேட்குறேன்?
1.5 கிலோ போய் 600 ரூபா சொல்றேன். 300 ரூபா அப்படியே எடுத்து போனானு.
அப்படியே 300 ரூபாவா?
ஒரு கிலோ அப்படியே 300 ரூபா. நான் எதுக்கா கேட்டேன்?
350 ரூபா போட்டுக்குமா, எவ்வளோ இதை பார்க்குறேன் வெயிட்.
தட்டு வர இடம் இருக்குல்ல.
அதெல்லாம் மைனஸ் பண்ணி தானே வைக்கிறேன்.
இல்ல இப்படி இப்படி காட்டுங்க.
போதுமா? இந்த போதுமா?
கிருஷ்ணா இருக்கா?
இந்த போதுமா?
ம் ம்
பனி இல்ல.
போதுமா?
ம் சரி
ஆ புடி.
சரி 300 ரூபா போட்டு கொடுக்கா.
எது இது வெள்ளையாகுதா? என்ன
தொட்டு போய் கல் மாதிரி தான் பேர் குடல் கிட்ட தான்.
எனக்கு தெரியல, தொட்டு பாரு.
ஏம்மா மீன் ஆனா மகா சொல்றியா?
எவ்வளவு வெட்டுறதுக்கு?
எவ்வளோ கேட்குறாங்க வெட்டுறதுக்கு? எவ்வளோன்னு கேட்குறாங்க. மகா மறந்துட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே கொடுத்துட்டு போயிடுவான்.
அக்கா வெட்டுறதுக்கு எவ்வளோக்கா?
படுத்தா எல்லாத்தையும் தூங்கி
பட்டினப்பாக்கம் பீச் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு நம்ம இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம்னு நினைக்கிறேன்ல. உள்ள வரோம், மெயின் ரோட்லயே வாங்கிட்டு போயிடுவோம்.
ஃபர்ஸ்ட் மெயின் ரோட்ல இருக்கும், இப்போ உள்ள வரும்.
இப்பதான் உள்ள வந்திருக்கோம்.
கொடுக்குறியா? கிலோ 500 ரூபாய்.
அக்கா டீ குடிச்சிட்டு தான் மீன் வெட்டுவேன்னு உட்காந்துருக்காங்க.
ஐயோ, நான் டீ குடிக்கிறேன் இல்லையா?
இல்ல இல்ல, குடி குடி குடிங்க. டீ தானே குடிக்கிறீங்க, சாப்பிடுங்க.
200ரூபா போடுவோம்.
சாப்பிட்ற டைம்ல டீ குடிக்கிறீங்க.
கொஞ்சம் தான் இருக்குது யாராவது அதில் கொஞ்சம்
நான் குடிக்கவே இல்லை, அந்த ஞாபகமாவே இருக்குது.
சரி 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 சரி.
நாங்கள் மீன் வாங்க நாங்கள் வாரத்தில் 5 நாள் கழிச்சு சாப்பிட்றோம்.
என்னாச்சு?
இல்லை நம்மளுக்கு ரேட்டு தெரியாது. இந்த மாதிரி பாட்டியை அச்சு கொடுத்த ரேட்டை நம்ம மீன் மார்க்கெட்டே போகாத ஆள் நினைச்சிருக்கு.
ஏன் வந்து கடல் எறா
ஆமாம்,
ரெண்டும் கடல் ஏறாதான்.
ரெண்டு கடல் வெள்ளையா இருந்துச்சுனாலே கடல் எறா, கொஞ்சம் சிமெண்ட் கலரா இருந்துச்சுன்னா இல்ல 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 கிரே கலர் வந்து வளர்ப்பு எறா.
அதான் ரெண்டு கடலை மீசையை பார்க்கணும். அந்த மீசை இருக்குல்ல, கிரே கலர் தான். மீசை வந்து கம்மியாக இருக்கும்.
இதுதான் நம்ம வாங்கின மீன். மீன் நல்லா பெருசா வாங்கினதால நல்லா ரவுண்ட் ரவுண்டா. நாளைக்கு நம்ம வீட்டுல மீன் குழம்பு, மீன் வறுவல்.
ரவுண்டு ஸ்லேஸாக வரும்.
தைப்பூசம் அது மாதிரி பேசலாமா?
தைப்பூசம் முடிஞ்சிச்சு, இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கு.
முடிஞ்சிருச்சு. அதனால நாளைக்கு தான். பார்த்தது
பா எவ்வளோ பெரிய சீலா பேரு.
3 பேர் 4 பேர் ஷேர்
ஆமாம், இது வஞ்சனம்.
எவ்வளோ ரேட்டு?
2K 2000 ரூபாய். 7 kg.
பா
ஆ பாருங்க,
அந்த வஞ்சனத்தில் சனம் இருக்கும் நினைக்கிறேன்.
இதுல இருக்கும்ல.
இருக்கலாம்.
எவ்வளோ பெருசு இது?
ஆமாம் ஆமாம்.
8 கிலோ இருக்குமா?
10 kg.
10 kilo.
நேற்று நைட்டு வந்தோடனே அமீஷ் பாதி வழியே.
இல்ல வந்ததே வந்து நம்ம 10:30 11 ஆயிடுச்சு.
ஆமாம், ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அவன் பாதி வழியே தூங்கிட்டான்.
தூங்கிட்டா. அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ண முடியல.
ஆமாம்,
சரி காலையில காமிச்சிக்கலாம் அப்படின்னு.
ஒரு ஜுவல் செலக்ட் பண்ணுறேன்னு ஒரு கடைக்குள்ளே போனோம். ஒரு 3 மணி நேரம் செலக்ட் பண்ணாங்க மேடம். ஆனால் கடைசியில் பார்த்தா அவன் பில் கொட்டேஷன் கொடுக்கும்போது பார்த்தா 18% வேஸ்டேஜ்ன்றான். அந்த வேஸ்டேஜ் அமௌண்ட் மட்டுமே பார்த்தா எங்கேயோ போகுது.
இல்ல அதெல்லாம் தெரிஞ்சுதான் ஆன்டிக்குள்ள நம்ம போனோம்.
ஒரு ஒரு செவன் போனோம். ஆனால் இது ரொம்ப ஓவராக இருக்கு.
இருந்தாலும் வந்து யோசிச்சிட்டேன், ஃபர்ஸ்ட் ஆன்டிக் தான், ஏன்னா ஆன்டிக் தான் இப்போதைக்கு ரீசெண்டா பிடிக்குது அப்படின்னு போயிட்டேன்.
ஆமாம், ஆனால் நீங்கள் நாளைக்கு சேவிங் பண்ணும்போது அது ரீவேல்யூ பண்ணிங்கன்னா வேஸ்ட்.
இருந்தாலும் செலக்டும் பண்ணிட்டேன்.
அது வெறும் கோல்டு ரேட் தான் எடுப்பாங்க.
ஆக்சுவலாக நான் செலக்ட் பண்ணி ஒரு வழியாக ரொம்ப நேரம் ஆச்சு. ஆனால் அவங்க உண்மையிலே டென்ஷனாக இருப்பாங்க.
ஆமாம்
கிட்டத்தட்ட 2 மணி நேரம். ஏன்னா நாங்கள் வந்து டி நகர் உள்ளே போகும்போது 4 மணியா, நம்ம திருப்பி வெளில வரும்போது 6:30 மணி, 2.5 மணி நேரமாக அதை நான் செலக்ட் பண்ணேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அதுக்கப்புறம் அவங்க வேணான்னு சொன்னாலே அவங்களே ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. ஏன் வேணான்னு சொன்னேன் அப்படின்னா தெரிஞ்சுதான் போனேன், இருந்தாலும் அது பில் வரும்போது பார்த்தா வேஸ்டேஜ் மட்டுமே 3/4 சவரன் வருது.
கோல்டோட ரேட் ஒரு ரேட் இருக்கு. ஆமாம், இன்னும் இது ஜிஎஸ்டி ஒரு பக்கம் இருக்கு, ஒரு பக்கம் பார்த்தா வேஸ்டேஜ்.
ஆமா, வேஸ்டேஜ் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 40,000 கிட்ட வந்துச்சு.
இது 7:30 ஆயிடுச்சு.
இங்கேயே 2 மணி நேரம் ஆயிருச்சா. அதுக்கப்புறம் இன்னும் இவங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கவே இல்லை.
அவசர அவசரமாக பார்த்தோன்னு வச்சுங்களேன், அப்புறம் மாடல் அங்கே பிடிக்கும், வீட்டுக்கு வந்து மறுபடியும் மறுநாள் போய் மாற்றுவாங்க. எதுக்கு தேவையில்லன்னு சொல்லிட்டு என்னால் ஃப்ரீயாக வந்து பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எடுக்கணும்.
ஒரு எனக்கு ட்ரெஸ் எடுத்துட்டேன், சாரி எடுத்துட்டேன்.
அம்பரீஷ் ட்ரெஸ் எடுக்கணும். ஆமாம்
ஆக்சுவலாக அதை நான் வீடியோவில் ஷூட் பண்ணல. என்னோட சாரி வந்து நான் ஆனிவர்சரிக்கு அன்னைக்கு வியர் பண்ணுவேன்.
ஆமாம்,
அது ஸ்டிச்சிங்க்கும் கொடுத்துட்டேன். அது எல்லாமே கொரியர் பண்ணியாச்சு.
அது ஆல்ரெடி முன்னாடி எடுத்தாச்சு அது. இதுதான் எனக்காக வாங்கின ஷர்ட்டு. இது நான் ஒரு ஷர்ட் மட்டும் தான் எடுத்தேன்.
ஒரு ஷர்ட் தான் எடுத்தீங்க. அந்த ஒரு ஷர்ட்டோட விலை என்ன? நான் வாங்குற 3 புடவைக்கு சமம் அது. அப்புறம் அம்பரீஷ் குட்டிக்கு தாங்க எப்பவுமே நிறைய.
அப்புறம் அம்பரீஷ்க்கு பாருங்க, இதோ இது ஒரு டிஷர்ட்டு.
அது என்னமோ தெரியல, எத்தனை டிஷர்ட் வாங்கினாலும் அம்பரீஷ்க்கு இந்த நருட்டோ டிஷர்ட் தான் வேணுங்கிறான்.
நருட்டோ நருட்டோ அவனுமே எடுத்துட்டு வந்துடுவான் கடைக்குள்ள போனாலே.
நருட்டோ அவனே எடுத்துருவான். அது அவன்
நருட்டோ இல்ல, நருட்டோ மாதிரி.
நருட்டோ மாதிரியா?
இங்க பாருங்க, அப்புறம் இந்த ஷர்ட்டு, இது ஒரு ஷர்ட்டு இது.
அப்புறம் இது வந்து அழகா இருந்துச்சு, இது டிஃப்ரெண்டா இருந்துச்சு.
அப்புறம் இது ஒரு கோவா ஷர்ட்டு, அழகா இருந்துச்சு, கலர் சூப்பராக இருந்தது.
அதுக்கப்புறம் இது வந்து
இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருந்தது இந்த டிஷர்ட். நான் பிரிச்சு காட்டுறேன் பாருங்க, சூப்பராக இருந்துச்சு இது.
சூப்பரா இருந்துச்சு.
இங்கே பாருங்க, இங்கே எலாஸ்டிக் மாதிரி கொடுத்து ஸ்டைலாக கொடுத்துருந்தாங்க. சரி பையன் ஸ்டைலாக இருக்கிறாருன்னு சொல்லிட்டு போட்டாச்சு. அப்புறம் அவங்க ஒரு பேண்ட்டு வந்து அவங்க அம்மா செலக்ட் பண்ணாங்க, கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி.
அப்புறம் ஒரு ரெண்டே ரெண்டு இன்னர்ஸ்.
அம்பரீஷ்க்கு சின்ன இன்னர்ஸ் வாங்கியாச்சு.
இதுதான் எங்களோட ஆனிவர்சரி ஷாப்பிங்.
ஆமாம்
என்னோட சாரி மட்டும் நான் ஆனிவர்சரி அன்னைக்கு, ஏன்னா அது ஸ்டிச்சிங்க்கு போய் வரதுக்கு லேட் ஆயிடுங்கிறதுக்காக நான் அப்படியே அங்கேயே கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆமாம் ஆமாம், ஆனிவர்சரி இருக்குது. அடுத்தடுத்து வேறு சர்ப்ரைஸ் எல்லாம் இருக்குது. எல்லாம் எங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்பப்போ ரிவீல் பண்ணுவோம்.
அதெல்லாம் அப்பப்போ ரிவீல் பண்ணுவோம், முன்னாடியே சொல்ல மாட்டோம். இன்னும் நிறைய
அம்மா, இது 3 to 4.
ஆமாம் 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 ஆமாம்.
சூப்பர்டா தங்கம்.
சரி, அம்பரீஷ்க்கு ஸ்கூல் டைம் ஆயிடுச்சு. சரி,
அப்புறம் அது அப்பப்போ சொல்லிட்டா அதுக்கு ஒரு சுவாரஸ்யமே இருக்காது.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக.
ஏன்னா எதையுமே நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சொல்லக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா காமிச்சாதான்
ஆமாம், ஏன்னா அது நடக்குமா நடக்காதா அப்படின்ற மாதிரி இருந்தது.
வரும். வரும் கண்டிப்பா நடந்துச்சுன்னா vlogல வரும்.
அதெல்லாம் நடக்கும், நடந்துச்சுன்னா vlogல போட்டுருவோம்.
சரி ஓகேங்க, ஏதாவது டைம் கிடைக்கும் போது நம்ம vlog எடுக்கலாம்.
முன்னாடியே நம்ம சொல்லிக்கக்கூடாது, நம்ம ஏதாவது பண்ணி
ஏன்னா ரெகுலராக vlog கொடுக்க முடியல, கொஞ்சம் பிஸியாக இருக்கும்.
vlog எடுக்க முடியல. ரீல்ஸில் பாருங்கள், எங்களை ரீல்ஸில் ஃபாலோ பண்ணுங்கள்.
ஒரு சில வேலைக்காக கொஞ்சம் பிஸியாக ஓடிக்கிட்டு இருக்கோம். அது கூடிய சீக்கிரம் இந்த மந்த் எண்டுக்குள்ளே முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
கண்டிப்பாக அந்த பெரிய பெரிய சர்ப்ரைஸ் அதெல்லாம்.
யூடியூப் ஷார்ட்ஸில் ஃபாலோ பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுங்கள். vlogல மட்டும் தான் கொஞ்சம் கம்மியாக வரும் நாங்கள். மற்றபடி மற்ற எல்லாத்தையும் டெய்லி ஆக்டிவாக தான் இருக்கும். சரி, ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். உங்களை
அம்பரீஷ் குட்டி ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான், டைம் ஆயிடுச்சு.
எல்லாருக்கும் advance happy Valentine's day.
Bye
Bye.
Bye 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 bye.
bye bye.